Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இசைஞானி இளையராஜா இந்த பேரை கேட்டால் இப்போ வரைக்கும் நம்ம மனசுக்குள்ள ஒரு தாலாட்டு, ஒரு விதமான சந்தோஷம் எல்லாம் உருவாகும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவருடைய பாடல்கள் தாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் ஆரம்பித்த இவருடைய தாக்கம் வந்து இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்தி சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமாக்கள்லேயே இருந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இவரை மாதிரி இசை அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவரை எல்லாரும் ஆகா ஓஹோன்னு புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தா இவரை பற்றி விமர்சிக்கிற அளவுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு யோசிக்கிற இடத்துல தாங்க இளையராஜா இருக்கிறாரு. ஆமாங்க, அவருடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய சிறப்பம்சம் எந்த படத்துக்கு அவசரமாக பாட்டு வேணும் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் டக்கு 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 டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துருவாரு அந்த மனுஷன். அதாவது இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் மூலமாக முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு திருப்பி இன்னைக்கு எல்லாரும் காதுலையும் கேட்டுக்கிட்டு இருக்கிற கண்மணி அன்போட காதலன் அப்படிங்கிற அந்த பாட்டு இருக்கு பாருங்க. அந்த பாட்டை மட்டும் இல்லாமல் அந்த குணா படத்தில் மொத்தம் நாலு பாட்டு இருந்துச்சான். இந்த நாலு பாட்டையும் கொஞ்சம் அவசரமாக வேணுங்க அப்படின்னு சொன்னதை கேட்ட இளையராஜா என்ன பண்ணிட்டாராம், வெறும் ரெண்டே மணி நேரத்தில் நாலு பாட்டையும் போட்டு கொடுத்து இதாங்க டியூன் இதாங்க மெட்டு ஆ பாருங்க அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியே கொடுத்துட்டாராம். ஐயையோ என்ன சொல்கிறீங்க, நாலு பாட்டுக்கு ரெண்டு மணி நேரமா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இன்னொரு பெரிய ஷாக் கொடுப்பாராம் இளையராஜா. அதாவது சின்ன தம்பிங்கிற படத்தில் வந்து எட்டு பாட்டு வந்துச்சாங்க. பி வாசுடைய டைரக்ஷனில் வந்த படம், குஷ்பு பிரபு கவுண்டமணிலாம் நடித்து ரொம்ப பெரிய அளவில் ஹிட்டான அந்த படம் இருக்குது பாருங்க. அதில் மொத்தம் எட்டு பாட்டு. அந்த எட்டு பாட்டையும் அவர் போடுறதுக்கு எடுத்தது வெறும் அரை நாளாம். நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, நம்பி தான் ஆகணும், ஏன்னா அதான் உண்மை. அவ்வளவு டேலண்ட்டும் அவ்வளவு நுணுக்கமும் அவ்வளவு நுண்ணறிவும் கொண்டவர் தாங்க இளையராஜா. இப்படி இருக்கிற இளையராஜா கரகாட்டக்காரன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சு இன்னைய வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அந்த கார் தள்ளுற சீனில் டோன் ட ட ட டைன் ட டைன் அப்படின்னு ஒரு மியூசிக் வரும் பாருங்க. அது இன்னைய வரைக்கும் வலைத்தளங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு இசையாக பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்க பின்னணிக்காக. இப்படி இருக்கும்போது அந்த படத்தில் வந்த ஏராளமான பாடல்கள் மக்கள் மனசை வந்து வெகுவாக கவர்ந்து இன்றைக்கும் அந்த பாட்டு பாடப்படுது. இந்த படத்துக்கும் அதே மாதிரி தான் நாங்கள் கேட்ட உடனே மியூசிக் போட்டு கொடுத்துட்டாராம். இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிற இளையராஜா ஆர்கே செல்வமணியோடைய டைரக்ஷனில் கேப்டன் விஜயகாந்த் நடித்த புலன் விசாரணை அப்படிங்கிற படத்தை வந்து அதாவது ஜனவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்களா. ஆனால் அஞ்சாம் தேதி ஜனவரி வரைக்கும் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கிற நேரத்தில் கடைசி மூணு நாளில் அவர் ரீ ரெக்கார்டிங்கை போட்டு அசத்தி கொடுத்து அந்த புலன் விசாரணை படத்தில் வந்த ரீ ரெக்கார்டிங் பிஜிஎம்முக்காகவே அந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிக அளவில் பேசப்பட்டுங்கிற அளவுக்கு ஒரு மியூசிக்கை போட்டு கொடுத்துருக்கிறாரு. அட இதோட மட்டும் இல்லாமல் நம்ம கேப்டன் நடித்து ரொம்ப பிரபலமான ரமணா, முருகதாஸ் டைரக்ஷனில் வந்த ரமணா அப்படிங்கிற படத்துக்கும் ரொம்ப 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 சீக்கிரமாக இசையமைச்சு கொடுத்து அந்த ப்ரொடியூசரையும் அந்த இயக்குனரையும் வந்து ஆச்சரியத்தில் ஆழ்த்திட்டாரா நம்ம இளையராஜா. பின்ன சும்மா வாங்க இவருக்கு இசை ஞானி அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. ஒரு பாட்டை பற்றி கொடுத்து ஒரு சுச்சுவேஷனை பற்றி கொடுத்தா உடனே அடுத்து அருவி மாதிரி அவர் வாயிலிருந்து வார்த்தைகள் இல்லைங்க, இசையாக வெளியில் வரும். அதனால தான் இன்றைக்கும் இசைஞானி இசைஞானியாக இருக்கிறாரு.